ஹாய், வணக்கம். Welcome to Vedhigai. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பதிவு போடுறேன். நம்மளுக்கு எல்லாருக்குமே இந்த அகமதாபாத் பிளேன் கிராஷ் வந்து ரொம்ப மனசு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. அந்த அதில் உயிரிழந்த அத்தனை பேரோட ஆன்மா சாந்தி அடைய உங்கள் சார்பிலையும் என் சார்பிலையும் இறைவனை வேண்டி இந்த பதிவை தொடங்குறேன். ஏன்னா திடீர் திடீர்னு இந்த மாதிரி ஒரு நியூஸ்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மளால் ஜீரணிக்க முடியல. அதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. கொத்து கொத்தாக போகிறாளே, கொத்து கொத்தாக உயிர் போகிறதேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம்னா நிறையாவே வேதனை இருக்குது. ஸோ இந்த முதல்ல அவளுக்காக ஒரு சின்ன ஒரு அஞ்சலி செலுத்திட்டு மேற்கொண்டு நான் இந்த பதிவு போகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு படம் பார்த்தேன். நான் ஒரு சினிமாலாம் பார்க்குறதே கிடையாது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி பார்த்தேன். மனிதனும் தெய்வமாகலாம்ங்கிற படம். சிவாஜி நடித்தது. சிவாஜி டபுள் கேரக்டர், ரெண்டு கேரக்டர்லாம் நடிச்சிருக்கார். இப்போ முருகன் மாநாடு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க இருக்கு இல்லையா? அதை ஒட்டி இந்த சினிமா இப்போ என்னடா பார்த்தோமேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. அப்படியே ஆப்டாக இருந்தது. அதனால் தயவு செஞ்சு அத்தனை பேரும் இந்த படத்தை பாருங்க, தயவு செஞ்சு பாருங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப அருமையான படம். பி மாதவனோட படம். கடைசி சீன் வந்து மெய்சில் இருக்க வச்சுடுத்து. ரொம்ப ரொம்ப சிவாஜி நடிப்பு கேட்கவே வேண்டாம். நான்லாம் சிவாஜி ரசிகை, கேட்கவே வேண்டாம். ரொம்ப நல்லா நடிப்பார் சிவாஜி. அந்த சிவாஜியோட படத்தில் நான் நிறைய படம் பார்த்துருக்கேன் முன்னாடி, நான் சின்ன வயசுலாம் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த படம் பார்த்ததில்லை. அதனால் சட்டுன்னு சரி இது என்னமோ புதுசாக இருக்கே, சரி பார்ப்போமேன்னு பார்த்தா இப்போ இந்த ட்ரெண்டு, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முருகன் மாநாடு நடக்கிறதுக்கும் இந்த படத்தை நான் பார்க்கறதுக்கும் ஒரு பெரிய கோஇன்சிடெண்ட், பெரிய கோஇன்சிடெண்ட். தயவு செய்து எனக்காக திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன், இந்த படத்தை எல்லோரும் பாருங்கோ. ரொம்ப அருமையான படம், மிஸ் பண்ணாதீங்கோ. ஜூன் இருபத்தி ரெண்டுக்குள்ளே பார்த்துருங்கோ இந்த படத்தை தயவு செஞ்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு கோஇன்சிடென்ஸாக இருக்குது இந்த படமும் இந்த முருகன் மாநாடுக்கும் ரொம்ப ரொம்ப சம்மந்தமான ஒரு படத்தை நான் இன்றைக்கி பார்த்துருக்கேன். முருகன் எல்லாருக்கும் அருள் பண்ணணும், எல்லோரும் நன்னா வைக்கணும். இது வந்து நல்லபடியாக அந்த முருகன் மாநாடு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக ரொம்ப அருமையாக நடந்தேறணும்னு இங்கேருந்தே நான் பிரார்த்தனை பண்ணுறேன். என்னால் அங்கே அந்த கும்பல்லலாம் வர முடியாது. எனக்கு ஆசை தான், ரொம்ப ஆசை தான். இருந்தாலும் பிரயாணம் பண்ணுறதோ போகிறதோ வரதோ அதுக்கு சந்தர்ப்பம் எனக்கு எப்படி இருக்குமோ தெரியாது. இருந்தாலும் எல்லாருக்காகவும் நான் இங்கே ப்ரே பண்ணிக்கிறேன் முருகனை. எல்லாரும் அட்டன் பண்ணுங்கோ, முருகன் மாநாடை நல்லபடியாக நடத்தி கொடுங்கோ. ஆனால் இந்த படத்தை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா எவ்வளோ ஒரு கோ இன்சிடெண்ட்டாக இந்த படம் வந்துருக்குன்னு பாருங்க. அதாவது நம்ம ஏதோ எதேச்சியாக தான் பார்த்தேன், ஆனால் அப்படி ரெண்டு லிங்க் ஆகுது. அதுதான் இங்கே ஆச்சரியம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, என்ன இப்படி திடீர்னு இந்த படத்தை நம்ம பார்த்துருக்கோமே. அதனால தான் இன்றைக்கி மெ மெனக்கெட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ப்ளீஸ் எல்லாரும் பாருங்கோ. கொஞ்சம் எனக்காக டைம் ஒழிச்சு ஸ்பெண்ட் பண்ணி இந்த படத்தை பாருங்க. நான் வந்து இந்த படத்தை கொண்டு விளம்பரம், அது பழைய படம் அது, அதனால் இந்த விளம்பரம் பண்ணி இப்போ எல்லோரும் போய் நிறையா பார்த்து எல்லோரும் பண்ணதுக்கப்புறம் அவளுக்கு டிக்கெட்டுக்கு நிறையா வசூல் பண்ணும், அது அதுக்கெல்லாம் இல்லை. இந்த படம் ரொம்ப அருமையான படம். இதை பாருங்கோ. இதை பார்த்ததுக்கப்புறம் நீங்களே சொல்லலாம், ஆமாம் அம்மான்னு கமெண்ட்டில் போடுவே. இல்லைன்னா தயவு செஞ்சு கமெண்ட் போடுங்கோ ப்ளீஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்க. இது மூணு முக்கியம். இப்போ தான் மேலே மேலே பதிவு போடுறதுக்கு எனக்கு ஸோ எங்கள் அப்பாவோட பாட்டு நான் போட்டிருந்தேன் போன பதிவு. அதுக்கு என்ன சுமாராக முந்நூற்றம்பத்தெட்டு பேர் தான் போட்டிருக்கேன். இல்லைன்னா நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தேன். முன்ன பின்ன தெரியாத எல்லாருமே கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தார். ஒன்றா இருந்தது. இதை விட நிறைய பேர் பார்த்தா தானே எங்களை போல் இருக்க ஆளுக்கெல்லாம் மேலே மேலே ஒரு பதிவு பண்ணணும்னு தோணும் இல்லையா? அதனால் ப்ளீஸ் தயவு செஞ்சு கமெண்ட்ஸ் கொடுங்கோ, லைக் போடுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, நிறைய பேர்ட்ட கொண்டு போய் சேருங்கோ. மேலே மேலே அடுத்தடுத்த பதிவுகள் நான் போடணும் அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் விரும்பணும். நல்ல விஷயம் தானே நான் சொல்கிறேன், பார்க்கலாமே. சினிமா பண்ணு கண்ணா பின்னா சினிமாலாம் பாருன்னு நான் சொல்லலை. இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும். இது எவ்வளோ ஒரு கோ இன்சிடெண்ட்னா இந்த முருகன் மாநாடுக்கும் இதுக்கும் ரொம்ப ஆப்டாக இருக்குது. சிவாஜி நடிப்பு கேட்கவே வேண்டாம். அடேங்க அப்பா, அந்த அப்படியே பவ்யமாக அப்படி நடிக்கிறது ஒரு கேரக்டர், அப்படியே விளையாட்டு பிள்ளையே அப்படி தலையை அப்படி குடிஞ்சிட்டு இப்படி போகிறது ஒரு கேரக்டர். அடே டாடாடாடா, பாருங்க, கண்டிப்பாக பாருங்க please. Okay, bye, thank you.